கிறிஸ்து இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் அனைவரும் சேர்ந்து தியானிக்க இருக்கிற திருப்பாடலின் ஐம்பத்தி ஆறு, பற்றுறுதியும் நம்பிக்கையும் என்ற தலைப்பின் கீழாக அமைந்திருக்கின்ற இந்த திருப்பாடலிலே பார்க்கிறோம். மொத்தம் பதிமூன்று வசனங்களை உள்ளடக்கிய ஒன்றாக இருக்கின்றன. அதிலே நான்காம் வசனமும் பதினோராம் வசனம் சொல்லித் தருகிற ஒரே ஒரு வசனம் என்ன தெரியுமா? ஒரே மாதிரியான வார்த்தைகள். அதுதான் இன்று வாசிக்கப்பட்ட பல்லவி. கடவுளை நான் நம்பி இருக்கிறேன், எதற்கும் அஞ்ச மாட்டேன் என்று சொல்லப்படுகிறது. ஆக இந்த திருப்பாடலின் மையம் என்ன? கடவுளை நம்பியிருந்தால் போதும், நாம் எதை கண்டும் அஞ்ச தேவையில்லை என்று சொல்லி நாம் அறிந்திருக்கின்றோம். எனவே பிரியமானவர்களே, இதோ இன்று வாசிக்கப்பட்ட இந்த திருப்பாடலிலே பார்க்கிறோம், கடவுளும் மனிதருக்கும் இருக்கிற உறவு நிலை. யாரை நம்ப வேண்டும்? மனிதருடைய செயல்பாடு என்ன? கடவுளுடைய செயல்பாடு என்ன? கடவுளை நாம் சிக்கென பிடித்து கொண்டோம் என்றால் நாம் எதை கண்டும் அஞ்ச தேவையில்லை. அதான் வாசிக்கிறோம். திருப்பாடல் நூலிலே இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்று இரண்டிலே வாசிக்கிறோம். ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? அவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும் என்று சொல்லி வாசிக்கிறோம். அதற்கு மேலாக திருப்பாடல் இருபத்தி ஏழு பத்திலே வாசிக்கிறோம். தாய் தந்தை கைவிட்டாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்மை தேற்றி கொண்டிருக்கிற வல்ல தெய்வம் நம்மோடு இருக்கிற போது நாம் எதற்கு அஞ்ச வேண்டும் என்ற கேள்வியானது நமக்கு முன்பாக வைக்கப்படுகிறது. மனிதர்கள் நம்மோடு வாழ்கிறார்கள், நமக்கு எதிராக சூழ்ச்சி செய்வார்கள், நம்மை வைத்து அவர்கள் வாழ்க்கையிலே கிளர்ச்சி செய்வார்கள். இப்படிப்பட்டவர்கள் தான் மனிதர்கள். அதுதான் இன்று வாசிக்கப்பட்ட இந்த திருப்பாடலில் பார்க்கிறோம். மனிதர்கள் நசுக்குகிறார்கள், மனிதர்கள் துன்புறுத்துகிறார்கள், மனிதர்கள் இகழ்ச்சிக்குள்ளாக்குகின்றார்கள், மனிதர்கள் கிளர்ச்சி செய்கிறார்கள், மனிதர்கள் பழி வாங்குகின்றார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக மனிதருடைய தன்மை இப்படியாக இருந்தாலும் நாம் கடவுளை நம்பி இருந்தாலே போதும், கடவுள் நம்மை பாதுகாப்பவராக இருக்கிறார், பராமரிப்பவராக இருக்கிறார், நம்மோடு பயணிப்பவராக இருக்கிறார். எனவே எதை கண்டும் அஞ்ச வேண்டாம். அதான் சொல்லுவாங்க, விவிலியத்திலே பார்க்கின்றோம், முன்னூத்தி அறுபத்தி ஐந்து முறை அஞ்சாதே என்ற வார்த்தையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்படி முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் ஒரு ஆண்டை போல் இருக்கிறதோ, ஒவ்வொரு நாட்களும் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிற வார்த்தை, அஞ்சாதே, கலங்காதே, திகையாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கூறுகிறார். எசாயா புத்தகத்திலே நாற்பத்தி ஓராம் அதிகாரம் இறைவசனம் பத்திலே வாசிக்கிறோம். அஞ்சாதே, திகையாதே, கலங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று ஆண்டவர் நம்மை பார்த்து கூறிக்கொண்டே இருக்கிறார். அதனால்தான் இயேசு சொல்கிறார், மத்தேயு நற்செய்தி இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் வாசிக்கிறோம், இதோ உலக முடிவரை நான் எந்நாளும் உங்களோடு இருக்கிறேன் என்று ஆண்டவர் நம்மை தைரியப்படுத்தி கொண்டிருக்கின்றார். என பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மனிதர்களுடைய நிலைப்பாட்டை கண்டு அவர்களை நம்பாமல் கடவுளை நாம் முழுமையாக நம்புகிற போது எதை கண்டும் அஞ்ச தேவையில்லை. விவிலியத்தினுடைய மைய பகுதியாக இருக்கிற திருப்பாடல் நூற்றி பதினெட்டு எட்டில வாசிக்கிறோம், மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம் என்று சொல்லி வாசிக்கிறோம். பல நேரங்களிலே மனிதர்கள் ஏதாவது சொல்லிடுவாங்களா, ஏதாவது செய்திருவார்களா, பிறருக்காக மனிதர்கள் நம்பி செல்கிற போது நாம் அனைவரும் கண்ணியிலே சிக்க வைக்கப்படுவோம் என்று சொல்லி நீதிமொழிகள் நூலிலே இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம். எனவே யாரெல்லாம் ஆண்டவரை நம்பி வருகிறார்களோ அவர்களுக்கு கடவுள் அடைக்கலமாக இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரிடம் நாம் பற்றுறுதி கொண்டு நம்பிக்கை வைக்கிற போது கடவுள் நம் வாழ்விலே ஏராளமான புதுமைகளையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார். எனவே இவ்வாறு செய்கிற போது நாம் அனைவரும் என்ன செய்வோம்? கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இருப்போம். எதை கண்டும் அஞ்ச மாட்டோம். எனவே தான் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராக இயேசு நம்மோடு இருக்கிற போது நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? இயேசுவே சொல்லியிருக்கிறார். யோவான் நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம், நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம் என்று சொல்லி கூறுகிறார். அப்படி என்றால் என்ன? ஆண்டவரை மட்டுமே நம்பினால் போதும், நமக்கு எல்லாமே நடக்கும். அதனால தான் மார்க் நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம், நம்புகிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று ஆண்டவர் கூறுகிறார். எனவே ஒவ்வொரு நாளும் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது நம்பிக்கையோடு கேட்பீர்கள் என்றால் கடவுள் நமக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்ற உறுதியை இயேசு கிறிஸ்து நம் கற்றுத்தருகிறார். மார்க் நற்செய்தி பதினோராம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துல வாசிக்கிறோம், ஆகவே உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றையெல்லாம் பெற்றுவிட்டீர்கள் என நம்புங்கள் என்று சொல்கிறார். ஆக மனிதர்களை நாம் நம்பாமல் கடவுளை மட்டுமே நாம் நம்புகிற போது கடவுள் நமக்கு எல்லா விதத்திலும் உதவி செய்வார். நாம் யாரை நம்புகிறோம்? சிந்திப்போம், அருள் கேட்போம். எங்களை படைத்து பராமரிக்கின்ற வல்லமையான உயிருள்ள தெய்வமே, இந்த அற்புதமான நேரத்திற்காக கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களோடு இருந்து அஞ்சாதே, திகையாதே, கலங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றீர். ஆனால் நாங்கள் அனைவரும் உம்மீது நம்பிக்கை வைக்காமல் பிறர் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நேரத்திற்காக மன வருத்தப்படுகிறோம். ஆனால் ஆண்டவரே, இனி வரும் நாட்களிலே நாங்கள் அனைவரும் உம்மீது நம்பிக்கை கொண்டவர்களாக எந்நாளும் உமக்கேற்ற நல்ல பிள்ளைகளாக வாழ அருளையும் ஆசிரியும் தந்தருள்வீராக. இந்த மன்றாட்டெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக ஆண்டவரை உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமேன்.